السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في محكم التنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن عدة الشهور عند الله 12 شهرا في كتاب الله. قال النبي صلى الله عليه وسلم: خير الكلام كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم. صدق الله العظيم وصدق النبي الكريم. ربي أوزعني أن أشكر نعمتك التي أنعمت علي. اللهم اغفر شيوخنا ولجميع الحاضرين برحمتك يا أرحم الراحمين. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, இஸ்லாமிய புத்தாண்டு இன்று துவங்கி இருக்கிறது. 1446ஆம் ஆண்டு நிறைவு பெற்று 1447ஆம் ஆண்டினுடைய முதலாவது நாளிலே நாம் இருக்கிறோம். இந்த ஹிஜ்ரி ஆண்டு எப்போது துவங்கியது என்பதை பற்றி நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அபூ மூசல் அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹலீஃபா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு எழுதிய கடிதத்தில் மாதங்கள் மட்டுமே குறிப்பிடப்பட்டிருந்தது. அப்போது அதுதான் வழக்கமாக இருந்தது. எனவே எந்த ஆண்டு இது அனுப்பப்பட்டது என்கிற தகவல் இல்லை, அது தேவை என்கிற போது அவர்கள் சிந்தித்தார்கள். வருடத்தினுடைய துவக்கத்தை எங்கிருந்து துவக்குவது என்று யோசித்தார்கள். ஏனென்றால் ஹசரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் காபாவை கட்டிய அந்த தினத்திலிருந்து, அதற்கு பிறகு ஒவ்வொரு நபிமார்களும் ஒவ்வொரு பகுதிக்கு புலம்பெயர்ந்த நாளிலிருந்து, இப்படி வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஏதேனும் நிகழ்வுகள் இருந்தால், யானை ஆண்டு, யானை படையெடுத்து வந்த அந்த ஆண்டு யானை ஆண்டிலிருந்து, இப்படி ஒவ்வொரு முக்கியமான நிகழ்வுகளை அடிப்படையாக கொண்டு வருடங்களை துவக்கி கொண்டிருந்த வேளையில்தான் இந்த உமர் ஃபாரூக் அவருடைய காலகட்டத்திலே மீண்டும் அப்படி ஒரு நாளை துவக்க வேண்டும் என்கிற ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. இப்போ நாளுடைய வருடத்தினுடைய துவக்கத்தை எங்கிருந்து வைப்பது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த அந்த ஆண்டை கணக்கில் கொள்வதா, நுபுவத் வழங்கப்பட்ட ஆண்டை கணக்கில் கொள்வதா, அவர்கள் மறைந்த ஆண்டை கணக்கில் கொள்வதா என்றெல்லாம் அவர்கள் யோசித்து கொண்டிருக்கிற வேளையில்தான் இஸ்லாமிய மார்க்கத்திற்கு மிக பெரும் மறுமலர்ச்சி ஏற்படுத்தியது இந்த ஹிஜ்ரத். எனவே அந்த ஹிஜ்ரத்திலிருந்து துவங்கலாம் என்று ஏகோபித்த கருத்தின் அடிப்படையிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவை விட்டு மதீனாவிற்கு புலம்பெயர்ந்த அந்த நிகழ்வை அடிப்படையாக கொண்டு இந்த ஆண்டு தீர்மானிக்கப்பட்டது. அப்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவிலிருந்து புலம்பெயர்ந்து அந்த ஆண்டு இன்றைக்கு 1446ஆம் ஆண்டை நிறைவு செய்து 1447 என்கிற அந்த புதிய வருடத்தை துவக்கியிருக்கிறது. புது வருடம் என்றவுடன் நம்முடைய நினைவுக்கு வருவது அது தொடர்பான கொண்டாட்டங்களும் கேளிக்கைகளும் தான். இஸ்லாம் எப்போதுமே வித்தியாசமானது, மனித நலனுக்கு பாடுபடக்கூடியது, எல்லா வகையிலும் சமூகத்திற்கான பாதுகாப்பையும் மகிழ்ச்சியும் அளிக்க வல்லது. எனவே அந்த அடிப்படையில் இந்த கொண்டாட்டங்கள் கேளிக்கைகளாலோ வான வேடிக்கைகளாலோ மற்ற மக்களுடைய அணுகுமுறை போலவோ இருப்பதில்லை. இது ஒரு வருடம் பிறந்திருக்கிறது, அவ்வளவுதான். சொல்லப்போனால் நம்முடைய வாழ்நாளிலே ஒன்று கழிந்திருக்கிறது, ஒரு புதிய ஆண்டு துவங்கி இருக்கிறது. இவைகள் கணக்கீடு செய்வதற்கும் நம்மை சுய பரிசோதனை செய்து கொள்வதற்குமான ஒரு காலகட்டம்தானே தவிர கொண்டாட்டங்களுக்கான வேலை அல்ல. ஆனாலும் பழக்க தோஷத்தில் நாம் பல்வேறு தரப்பட்ட மக்களிடம் பழகிய அந்த பழக்கத்தில் இதையும் கொண்டாட்டமாக இன்றைக்கு மாற்றி வைத்திருக்கிறோம் என்பது வேறு கதை. இந்த ஹிஜ்ரத் என்ன படிப்பினையை தருகிறது என்று இந்த சந்தர்ப்பத்திலே நாம் சிந்திக்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வமங்கானத்து ஹிஜ்ரத்துஹு இலா மா ஹாஜர இலை, எதற்காக வேண்டி புலம்பெயர்ந்து வந்தார்களோ அந்த நோக்கத்தை அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள். அல்லாஹ் ரசூலுக்காக அவர்கள் வந்தார்கள் என்றால் அதை அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள். இல்லை, தோட்டம் துறவுகள் நம்முடைய இலக்கு என்று அவர்கள் வந்திருந்தால் அதை பெற்றுக்கொண்டிருப்பார்கள். அல்லது அங்கே திருமணம் செய்து கொள்ளலாம் என்கிற நோக்கத்தில் வந்தால் அதை அவர்கள் அடைந்து கொண்டிருப்பார்கள். மொத்தத்தில் எந்த நோக்கத்திற்காக வருகிறார்களோ அந்த நோக்கத்தை அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இந்த செய்தி இன்னொரு விஷயத்தையும் உள்ளடக்கி இருக்கிறது. அது நம்முடைய செயல்களெல்லாம் எண்ணங்களை பொறுத்தே அமைகிறது. இன்னமல் ஆமாலு பின்னியாத், எல்லா செயல்களும் எண்ணங்களை கொண்டே. எனவே ஹிஜ்ரத் தருகிற இந்த படிப்பினை, ஒரு இடத்திலே மார்க்கத்தை கடைபிடிக்க முடியாது என்கிற சூழல் ஏற்படுகிற போது அந்த இடத்தை விட்டு புலம்பெயர்ந்து சென்று விட வேண்டும் என்கிற இறைக்கட்டளை நமக்குள் மிகப்பெரிய செய்தியை தருகிறது. நாம் எல்லோரும் புலம்பெயர்ந்து போக இருக்கிறவர்கள்தான். யாருக்கும் எதுவும் நிரந்தரம் கிடையாது. கிராமங்களிலே வாழ்ந்து முடித்த வீடுகளை பார்க்கிற போது நிச்சயமாக நீங்கள் அது உணர்வீர்கள். அங்கே ஒரு நேரத்திலே கொடி கட்டி பறந்திருப்பார்கள், ஊர் தலைவர்களாக இருந்திருப்பார்கள், முக்கிய பிரமுகர்களாக இருந்திருப்பார்கள். அந்த கிராமத்தினுடைய ஆளுமைகளாக இருந்திருப்பார்கள். மனிதர்கள் எங்கே? அந்த ஆளுமைகள் எங்கே? அந்த வீடு கூட இல்லை. அதனுடைய வெறும் கட்டை சுவர்கள், உயரம் குறைந்த சுவர்கள், துருப்பிடித்து போன இத்துப்போன பழைய மரக்கட்டைகளாக அங்கே சிதிலமடைந்த வீடுகளை பார்க்க முடிகிறது. இதுதான் மனிதனுடைய நிலை. எனவே எல்லோருமே கடந்து போக வேண்டிய தருணத்தில் நாம் இருக்கிறோம். எனவே இந்த ஹிஜ்ரத்தை குறித்து சிந்திக்க வேண்டும். இந்த புத்தாண்டை மார்க்கம் சொல்லக்கூடிய வழியில் அனுசரிக்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நமக்கு அத்தகைய தௌஃபீக்கை தந்தல் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.